நாம யாரு? இந்த பூமி எப்படி உருவாச்சு? இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு? இதை போன்ற கேள்விகளுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். 1300 கோடி வருடங்களுக்கு முன்னாடி பிக் பேங் மூலமாக இந்த பிரபஞ்சம் உருவாச்சு. பிக் பேங் மூலமாக உருவான முதல் அணு ஹைட்ரஜன் அணு. பல ஹைட்ரஜன் அணு ஒன்றிணைந்து ஒரு சூரியனாக உருவாகுச்சு. இது பெரிய நெருப்பு குழம்பு போல மாறிச்சு. பிறகு இது பக்கத்தில் இருக்கிற தூசி துகள்கள்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு சின்ன கிரகமாக ஃபார்ம் பண்ணுச்சு. சூரியனோட ஈர்ப்பு விசையால் இந்த கோள்களை சுற்றி இந்த சூரியன்கள் சுற்றி வந்தது. இதனால தான் இதே போல் பல சூரிய குடும்பங்கள் உருவாகி ஒரு கேலக்ஸி போல் ஃபார்ம் ஆச்சு. இதே மாதிரி பல கேலக்சிகள் ஃபார்ம் ஆகி தான் இந்த பிரபஞ்சம் உருவாச்சு. இதை தான் நம்ம இந்த யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறோம். இதன் மூலமாக தான் இந்த பிரபஞ்சம் உருவாச்சு. ஆரம்ப கட்டத்தில் நம்ம பூமி ஒரு நெருப்பு பந்து போல தான் காட்சி அளிச்சிருக்கு. காலம் செல்ல செல்ல அதோடைய வெப்பநிலை குறைஞ்சி ஐஸ் கட்டி மேலே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதன் பிறகு எரிமலை வெடிப்பால் அதில் ஏற்பட்ட வெப்பநிலை மாறுபாட்டால் அந்த ஐஸ் கட்டி உருவாகி தண்ணி உருவாக ஆரம்பிச்சது. இந்த தண்ணியில் இருக்கிற அதிகப்படியான மினரல்ஸ் காரணமாக அதில் அமினோ ஆசிட் உருவாச்சு. அதே மாதிரி இந்த அமினோ ஆசிட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிரினங்கள் உருவாகிறதுக்கு தேவையான புரோட்டீனை உண்டு பண்ணுது. இது மூலமாக தான் உருவானது தான் முதல் செல் உயிரி. இந்த முதல் செல் உயிரி பல்கி பெருகி தான் இந்த பூமியில் இருக்கிற ஏராளமான உயிரினங்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. பெருவெடிப்பு மூலமாக தான் இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்குன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பெருவெடிப்புக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றுமே கிடையாது. எப்படி ஒன்றுமே இல்லாத ஒரு பொருள்லேருந்து ஒரு பொருள் உருவாகி இருக்க முடியும்? இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான யூனிவர்ஸ் எப்படி உருவாச்சு? இதில் இருக்கிற மேட்டர்ஸ்லாம் எப்படி உருவாச்சு? இதை பற்றின ஆராய்ச்சிகளை ரொம்ப நாளாக விஞ்ஞானிகள் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இந்த சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வு மூலமாக இந்த எதுவுமே இல்லாத ஒரு பொருள்லேருந்து ஒரு பொருளை உருவாக்க முடியும்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது எவ்ரி திங் ஃப்ரம் நத்திங். ஒரு வாக்யூம் செய்யப்பட்ட ஒரு வெளியில் மேக்னெட்டிக் ஃபீல்டை கொடுக்கும்போது அதுலேருந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு சிதைவடைந்து அதில் ஒரு பார்ட்டிகல்ஸ் உருவாகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி முடியும்? இது எப்படி சாத்தியப்படும்? அதாவது நியூட்டன் லா, தெர்மோடைனமிக்ஸ் லா, ஆற்றல் அழிவின்மை விதி. இதில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆற்றலை உருவாக்கவோ ஆக்கவோ முடியாது. ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மாற்ற முடியும். இது வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எப்படி சாத்தியப்பட்டது? ஒரு பார்ட்டிகல்ஸை உருவாக்கணும்னா ரெண்டு பார்ட்டிகல்ஸை அதிவேகத்தில் மோதிட்டு அதுலேருந்து வரக்கூடிய அதிகமான எனர்ஜி உருவாகும். இதுலேருந்து ஒரு பார்ட்டிகல்ஸ் உருவாகுதா, அந்த பார்ட்டிகல்ஸில் வேறு ஏதாவது பார்ட்டிகல்ஸ் இருக்கான்னு கண்டுபிடிச்சிப்பாங்க. இந்த மாதிரி தான் ஹிக்ஸ் போசான் துகள்களை எந்த மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக தான் கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஹிக்ஸ் போசான் துகள்ங்கிறது ஒரு அணுவுக்கு நிறை எப்படி வந்தது, அந்த நிறைக்கு காரணமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிக்ஸ் போசான் துகள் தான். இந்த மாதிரி தான் ஒரு துகளை நம்ம ஆய்வு செய்ய முடியும், ஒரு துகளை நம்ம உருவாக்க முடியும். ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு பொருள்லேருந்து எப்படி ஒரு பொருளை உருவாக்க முடியும்? இது விஞ்ஞானிகளுக்கு ஒரு உற்சாகமான கண்டுபிடிப்பாக இருக்குது. அதாவது இந்த பிக் பேங் எப்படி நடந்திருக்கும், பிக் பேங் முன்னாடி என்ன இந்த பிரபஞ்சத்தில் இருந்திருக்கக்கூடும் அப்படிங்கிற விடைக்கு விடை தேடும் விதமாக தான் இந்த ஆய்வு அமைஞ்சிருக்கு.
பிக் பேங் நடக்கும்போது மேட்டர்ஸ், ஆன்டி மேட்டர்ஸ் ரெண்டும் உருவாகி இருக்கக்கூடும். இந்த மேட்டர்ஸ், ஆன்டி மேட்டர்ஸ் ரெண்டும் மோதினதால் இருக்கிற மிச்சம் மீதி தான் இப்போ இருக்கிற 5% மேட்டர்ஸ். அதாவது நம்ம பார்க்குற கேலக்ஸி, விண்மீன்கள், நம்ம பூமி எல்லாமே 5% மேட்டர்ஸால் ஆனது. மீதி 95% இருக்கிற ஆன்டி மேட்டர்ஸ் எல்லாம் மேட்டர்ஸை அழிச்சு போச்சு. இந்த கண்டுபிடிப்பு மூலமாக நம்ம இந்த பெருவெடிப்பு எப்படி நடந்திருக்கும், இந்த பெருவெடிப்புக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற சில தெளிவான முடிவுகளை நமக்கு இப்போ நம்ம கொடுத்துருக்கு. இந்த ஆராய்ச்சியை மேலும் நம்ம தொடர்றப்ப இந்த பிக் பேங் மூலமாக எப்படி இந்த பிரபஞ்சம் உருவாச்சுங்கிற டீட்டெயிலான முடிவை நம்ம தெளிவாக நம்ம கற்றுக்க முடியும்.